Hi friends, Dressed to Kill இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லிஃப்ட்ல ஒரு கொலை நடந்துருது. அதை ஒருத்தவங்க பாத்துறாங்க. ஸோ யார் கொலை பண்ணாங்க, யாரை கொலை பண்ணாங்க, பார்த்தவங்கள என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. இந்த படம் வந்து ஒரு சைக்காலஜிக்கல் எரோட்டிக் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ரிலீஸ் ஆனது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. ஸோ அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு கான்செப்டை கொடுத்து அதை ஹிட்டும் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிறப்ப ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த படத்துல நடிச்சிருந்த எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸுமே சூப்பராகவே இருந்துச்சு. இது போக இந்த படத்துல ஒரு மியூசியம்ல ஒரு சீன் வரும் டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு. ஸோ அந்த சீனை வந்து ஸ்டேஜ் பண்ணியிருந்த விதம், அந்த இடத்துல யூஸ் பண்ண சினிமாட்டோகிராஃபி, இது எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது போக இப்ப பரபரப்பா பார்த்து பழகுன நமக்கு ரொம்பவும் பொறுமையாக ஓல்டு ஸ்டைல அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு படத்துல. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை அமேசான் பிரைம்ல பாருங்க. ஒரு முக்கியமான விஷயம், இந்த படத்தை நம்ம தனியா தான் பார்க்க முடியும். ஏன்னா படத்தோட ஆரம்ப காட்சியே பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறப்ப நம்ம வீட்டுல இருக்க எல்லா கதவையும் தாப்பா போட்டதுக்கு அப்புறம் தான் பாக்குற மாதிரி இந்த சீனை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இந்த படத்தை பார்க்கறதுக்கு நீங்க தயாராகலாம். படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.